சிவகங்கையில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் ஐஸ் கட்டிகளை கையில் எடுத்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், தற்போது ஆலங்கட்டி மழை பெய்ததை அடுத்து மக்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க, விவரங்களை சொல்லலாம்.
சிவகங்கையில கடந்த சில நாட்களாகவே வந்து கடுமையான வெயில் தாக்கம் இருந்தது. இன்று வந்து சிவகங்கையில மாலை கருமேகங்கள் சூழ்ந்து இடி மின்னலுடன் மழை பெய்தது. மழையின் இடையே வந்து ஆலங்கட்டி மழையின ஐஸ் கட்டிகள் போன்ற ஐஸ் கட்டிகள் வந்து மழை துளிகளோட விழுந்ததுனால பொதுமக்கள்லாம் மகிழ்ச்சி அடைந்தாங்க. ஆலங்கட்டி மழை இது ஆலங்கட்டி மழை பெஞ்சதுனால ஐஸ் கட்டிகளை கைகளில் எடுத்து எல்லாருமே ஐஸ் கட்டி மழை பெஞ்சதா மகிழ்ச்சி அடைந்து கொண்டார்கள். கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்தது. வெப்பம் பொதுமக்களை வாட்டி வைத்து வந்த நிலையில் மாலை கருமேகங்கள் சூழ்ந்து லேசான மழை துவங்கியது. அதனைத் தொடர்ந்து காற்று பலத்த காற்றுடன் இடி மின்னலுடன் மழை பெய்தது. இந்த மழை இடி மின்னல் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த மழை நீடித்தது. சில பகுதிகளில் மட்டும் சிவகங்கையில சிவ பகுதிகளில் மட்டும் ஆலங்கட்டி மழை விழுந்ததுனால நகரின் பல்வேறு பகுதிகளில் வந்து மக்கள்லாம் பொதுமக்கள்லாம் இந்த ஆலங்கட்டி மழையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த மாதிரி சிவகங்கையில வந்து ஆலங்கட்டி மழை பெஞ்சது வந்து பொதுமக்களிடம் ஒரு மகிழ்ச்சியும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. சிவகங்கையில இன்று மாலை கனமழை பெய்ததால் நகர் முழுவதும் மழை நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடியது. நகர் சாலைகள் எல்லாம் பெருக்கெடுத்து ஓடியதுனால ஒரு குளிர்ச்சியான சீதோசன நிலை வந்து நிலவுகிறது சிவகங்கையில.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.